Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி காயெல்லாம் போட்டு நான் ஒரு புளிக்கறி வைக்க போகிறேன். புளிக்குழம்பு, அது புளிக்குழம்புன்னு தான் சொல்லுவாங்க. அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நான் மூணு மேசக்கரண்டியில் வெண்ணெய் விட்டு அரை தேக்கரண்டி கடுகும் அரை தேக்கரண்டி வெந்தயமும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்க்குறேன். பூண்டு வந்து எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நாங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்க்கலாம். நான் இவ்வளோ தான் சேர்த்துருக்குறேன். சின்ன வெங்காயமும் அதே மாதிரி சேர்க்கலாம். இப்போ இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன் வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம். இப்போ இதில் வந்து பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சமும், கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காவாக ரெண்டு சேர்த்துருக்குறேன். பெருசாக இருந்தால் ஒன்று சேர்க்கலாம். உருளைக்கிழங்கு ரெண்டு சேர்த்துருக்குறேன். இப்போ தேவையான அளவு மஞ்சளும் சேர்க்குறேன். உப்பும் தேவையான அளவு சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்க விடுவோம். இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலேயே வதங்கணும். சில பேர் ஃப்ரை பண்ணி வைப்பாங்க கத்திரிக்காய். நான் பொரிக்கையில் நான் அந்த எண்ணெயிலே தான் எல்லாம் வதக்குறேன். இந்த குழம்புக்கு இப்படி தான் வைக்கிறது. இதுக்கு புளிக்குழம்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து நான் ரெண்டாம் பால் மூன்றாம் பால் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தாராளமாகவே எடுக்கலாம், தண்ணியாக தான் எடுக்கணும். எடுத்து இப்போ இதில் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்து மூணு கரண்டி குழம்பு மிளகாத்தூள், மூணு தேக்கரண்டி குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது போதுமான காரமாக இருக்கும். இது தாராளமாக ஒரு அஞ்சு ஆறு பேர் இந்த குழம்பு சாப்பிடலாம். இப்போ இதுக்கு காரம் மூணு தேக்கரண்டி அளவு காரம் அளவானது. இப்போ இதை அப்படியே கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இப்போ தக்காளி பழத்தை நான் இப்போ தான் சேர்க்க போகிறேன். ஸ்டார்டிங்லேயே தக்காளி சேர்க்கக்கூடாது, உருளைக்கிழங்கு அவியாதுன்னு சொல்லுவாங்க. நான் அது பல முறை நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. தக்காளி பழம் சேர்த்தாச்சு. இப்போ புளிக்கரைசல் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் புளிக்கரைசல் அதை சேர்க்குறேன். புளி கொஞ்சம் தூக்கலாக தான் இதுக்கு இருக்கணும் இந்த குழம்புக்கு. இப்போ புளியும் சேர்த்தாச்சுது. சேர்த்து இந்த குழம்பு கொஞ்சம் கொதிக்குது. இப்போ திக்னஸ் கட்டி தேங்காய் பால் சேர்க்குறோம். கட்டி தேங்காய் பால். குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ஒரு அளவான பதத்தில் இருக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ இதுக்கு வந்து நான் சீனி ஒரு தேக்கரண்டி சீனி சேர்க்குறேன். அப்படி இல்லைன்னா கருப்பட்டி ஒரு பீஸ், சின்ன பீஸ் கருப்பட்டி சேர்க்கலாம். சேர்த்து இதுக்கு சாம்பார் பொடி போடுவாங்க. சாம்பார் பொடி என்கிட்ட முடிஞ்சுது. மல்லி இலையும் தூவி விட்டு இந்த குழம்பு ரெடி ஆகிடுது. இது வந்து புட்டு, இடியாப்பம், தோசை எல்லாத்துக்கும், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே இது சாப்பிடலாம். சாப்பிட அவ்வளோ அருமையாக, டேஸ்ட்டாக, நல்ல வாசனையாக இருக்கும். நல்ல ஒரு இந்த சாப்பிட்றதுக்கே புளிப்பு. இதுக்கு தேவையான மாங்காய் கூட வெட்டி சேர்க்கலாம். இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.